அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நரகிலிருந்து ஒவ்வொருவரும் தன்னை காத்து கொள்வதற்கு ஒரு சிறந்த பிரார்த்தனையை நாம் அறிந்து கொள்வோம். இந்த நபிமொழி அல் ஹாக்கிம் என்ற கிரந்தத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாவது நிலை பதிவாகிறது. ஷேக் நாசிருத்தீன் அல்பானி ரஹிமவுல்லா அவர்கள் இந்த ஹதீஸை சஹீஹ் என்று குறிப்பிடுகிறார்கள். எனவே இது வந்து அந்த காலையிலும் மாலையிலும் என்ற அந்த வாசகத்தை தவிர்த்து பொதுவாக வரக்கூடிய இந்த செய்தியை ஷேக் அவர்கள் சஹீஹ் என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த நபிமொழியிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு நமக்கு இந்த பிரார்த்தனையை சொல்லித் தருகிறார்கள் என்றால், எவர் ஒருவர் அல்லாஹும்ம இன்னி உஷ்ஹிதுக வ உஷ்ஹிது மலாயிகதக வ ஹமலத அர்ஷிக வ உஷ்ஹிது மன் ஃபிஸ் ஸமாவாதி வ மன் ஃபில் அர்த் அன்னக அன்தல்லாஹ் லா இலாஹ இல்லா அன்த வஹ்தக லா ஷரீக லக வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துக வ ரசூலுக. எனவே நாம் ஒரு துஆவை ஓதுகின்ற போது அதனுடைய பொருளை நாம் விளங்கி அதை ஓத வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், யார் இதை ஒரு முறை ஓதுவாரோ, யார் இதை ஒரு முறை ஓதுவாரோ அவருடைய மூன்றில் ஒரு பகுதியை அல்லாஹ் நரகிலிருந்து விடுதலை செய்கிறான். இதை யார் இரண்டு முறை ஓதுவாரோ அவரது அவரது உடலில் அவரில் இரண்டு பகுதிகளை அல்லாஹ் நரகிலிருந்து விடுதலை செய்வான். எவர் இதை மூன்று முறை ஓதுவார், ஒமன் காலஹா சலாசன் அஅதக்கல்லாஹு குல்லஹு மினன்னார், அல்லாஹ் அவரை முழுமையாக நரகிலிருந்து விடுதலை செய்து விடுகிறான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். எனவே அன்பிற்குரியவர்களே, இதை நாம் மூன்று முறை ஓதுவதனுடைய சிறப்பை நாம் இதில் அறிந்து கொள்கிறோம். எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பென்றால் அவரை அல்லாஹ் நரகிலிருந்து விடுதலை செய்கிறான். எனவே இந்த துஆ என்ன பொருளை தாங்கி நிற்கிறது என்றால், அல்லாஹும்ம யா அல்லாஹ் இன்னி உஷ்ஹிதுக், நான் உன்னை சாட்சியாக ஆக்குகிறேன். வ உஷ்ஹிது மலாயிகதக், உனது மலக்குகளை நான் சாட்சியாக்குகிறேன்.
அதே போன்று வஹமலத அர்ஷிக், உனது அரிசை சுமப்பவர்களை, அதாவது அரிசை சுமக்கும் வானவர்கள், அரிசை சுமப்பவர்களை நான் சாட்சியாக ஆக்குகிறேன். இப்போ நாம் குர்ஆனில பார்க்கலாம், அல்லாஹு தஆலா குறிப்பிடும் போது எப்படி சொல்கிறான் என்று சொன்னால், அல்லதீன யஹ்மிலூன அல் அர்ஷ வமன் ஹவ்லஹு யுஸப்பிஹூன பிஹம்தி ரப்பிஹிம் வயுமினூன பிஹி வயஸ்தக்ஃபிரூன லில்லதீன ஆமனூ ரப்பனா வசிஅத குல்ல ஷைஇன் ரஹ்மத்தன் வஇல்மா ஃபக்ஃபிர் லில்லதீன தாபு வத்தபஉ சபீலக் வகிஹிம் அஸாபல் ஜஹீம். நாற்பதாவது அத்தியாயத்தில் ஏழாவது வசனம். அதாவது அரிசை சுமந்து கொண்டிருப்பவர்களும், அல்லதீன யஹ்மிலூன அல் அர்ஷ், அதே போன்று அதை சுற்றி உள்ளவர்களும், அதை சுற்றி உள்ளவர்களும் என்ன செய்கிறார்கள்? யுசப்பிஹூன பிஹம்தி ரப்பிஹிம், தங்கள் இறைவனின் புகழை கொண்டு அவனை தஸ்பீஹ் செய்து கொண்டு இருக்கிறார்கள். தஸ்பீஹ் செய்து கொண்டும் வயுமினூன பிஹி, அவன் மேல் நம்பிக்கை கொண்டவர்களாக, வயஸ்தக்ஃபிரூன லில்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களுக்காக மன்னிப்பையும் கோருகிறார்கள். மூமின்களுக்கு அவர்கள் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பை கோருகிறார்கள். எவ்வளவு பெரிய சிறப்பு பாருங்கள், ஈமான் உள்ளவர்களுக்கு, மூமின்களுக்குள்ள சிறப்பு. இன்னும் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அல்லாஹ்விடத்தில் எப்படி துஆ செய்கிறார்கள் என்றால், ரப்பனா வசிஅத குல்ல ஷைஇன் ரஹ்மத்தன் வ இல்மா என்று அவர்கள், எங்கள் இறைவனே, நீ ரஹ்மத்தாலும் ஞானத்தாலும் எல்லா பொருட்களையும் நீ சூழ்ந்திருக்கிறாய். எனவே ஃபக்ஃபிர் லில்லதீன தாபு, இவர்கள் பாவ மன்னிப்பு தேடுகிறார்களோ, பாவமீட்சி கோரி, வத்தபஉ சபீலக், உன் வழியை பின்பற்றுகிறார்களோ, நீ அவர்களை மன்னிப்பாயாக. வகிஹிம் அதாபல் ஜஹீம், இன்னும் அவர்களை நரக வேதனையிலிருந்தும் காத்தருள்வாயாக. பாருங்க, அவங்க அவர்களுடைய துவாவிலும் இது வருகிறது. வகிஹிம் அதாபல் ஜஹீம் என்று அவர்கள் கேட்கிறார்கள். அப்ப இந்த துஆ, நாம் சொல்லக்கூடிய இந்த துவாவிலும் அந்த அரிசை சுமப்பவர்கள் என்ற வாசகம் இடம்பெறுவதை பார்க்கிறோம். அரிசை சுமப்பவர்கள் என்ற வாசகம் இடம்பெறுவதை நாம் பார்க்கின்றோம். அதே போன்ற என் அருமையான சகோதரர்களே, அதாவது அரிசை சுமப்பவர்கள் எப்படி பிரார்த்திக்கிறார்கள் என்பது சம்பந்தமான ஒரு செய்தி வருகிறது, ஒரு செய்தி இடம்பெறுகிறது. அதாவது இதை ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் இஸ்னாதுஹு கவி என்று சொல்கிறார்கள். அதாவது அரசை சுமக்கக்கூடிய எட்டு பேர் சம்பந்தமாக, எட்டு வானவர்கள் சம்பந்தமான ஒரு குர்ஆன்ல வரக்கூடிய வசனம், அறுபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் பதினேழாவது வசனம். அதில் அல்லாஹு தஆலா சொல்கிறான், வயஹ்மிலு அர்ஷ ரப்பிக ஃபௌகஹும் யௌமைதின் சமானியா என்று அல்லாஹு தஆலா இதிலே சொல்கிறான். அந்த நாளில் உம்முடைய இறைவனின் அரிசை அதாவது என்ன செய்வாங்க, எட்டு பேர் சுமந்திருப்பாங்க. எட்டு பேர், எட்டு வானவர்கள் என்ன செய்வார்கள், சுமந்திருப்பார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். எனவே என் அருமையான சகோதரர்களே, இதற்கு இது தொடர்பாக வரக்கூடிய ஒரு ஹதீஸ்ல எப்படி வாசகம் வருகிறது என்று சொன்னால், அரிசை சுமக்கும் அந்த வானவர்கள் எப்படி அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்வார்கள், எப்படி அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்வார்கள் என்பது சம்பந்தமாக வரும்போது அதில் நான்கு பேர் இப்படி சொல்வார்கள் என்று வருகிறது. சுபஹானக வபிஹம்திக அலா ஹில்மிக பஅத இல்மிக் என்று சொல்வார்கள். இப்ப அல்லாஹுவை போற்றி அவர்கள் துதித்தவர்களாக என்ன சொல்வார்கள், அதாவது உனது ஞானத்துக்கு பிறகு உனது சகிப்புத்தன்மை, உனது ஞானத்துக்கு பிறகு உனது சகிப்புத்தன்மை என்பதை சொல்வார்கள். மற்ற மற்ற நான்கு பேர் சொல்வார்கள், சுபஹானக வபிஹம்திக அலா அஃபுவிக பஅத குத்ரதிக். அல்லாஹுவை போற்றி துதித்தவர்களாக, அதாவது உனது பேராற்றலுக்கு பிறகு உனது மன்னிப்பு என்று அவர்கள் சொல்வார்கள் என்றும் ஒரு ஒரு செய்தி இடம்பெறுவதை நாம் பார்க்கின்றோம். எனவே அல்லாஹு தாலா ஆரம்பத்தில் நாம் கூறிய வசனத்திலே அல்லாஹ் என்ன சொல்கிறான், அவர்கள் அல்லாஹுவை போற்றி துதிப்பவர்களாக இருப்பார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்கின்றோம். அதே போன்று அல்லாஹு தாலா வானுலகத்திலே ஒன்றை தீர்மானித்து விட்டால் ஒன்றை தீர்மானித்து விட்டால் இதா கதா அம்ரன், தீர்மானித்து விட்டால் என்ன செய்வாங்க, அரிசை சுமக்கும் வானவர்கள் தஸ்பீஹ் செய்வார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றான். இந்த ஹதீஸை நீங்க முஸ்லிம்ல ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒன்பதாவது பார்க்கலாம். அப்ப என்ன செய்வாங்க, அந்த அரிசை சுமந்த வானவர்கள் அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்வார்கள். பிறகு அடுத்த வானத்தில் உள்ளவர்கள் என்ன செய்வாங்க, அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்வார்கள். அப்படியே அந்த தஸ்பீஹ் அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கும். அந்த துன்யாவுடைய அந்த வானம் வரை என்ன செய்வாங்க, இப்படி அதில் உள்ள மலக்குகள் அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்வார்கள். அதன் பிறகு அந்த அரிசை சுமக்கக்கூடியவர்கள் சிலர் சிலரிடம் உமது அல்லாஹ் என்ன கூறினான் என்று கேட்பார்கள். அதன் பிறகு அல்லாஹ் கூறியதை அவர்கள் அறிவிப்பார்கள். அப்படியே அது வானுலகில் உள்ள அடுத்தடுத்துள்ள வானவர்களுக்கு அது என்ன செய்யப்படும், அவ்வாறே அது அறிவிக்கப்பட்டு அது அந்த துன்யாவுடைய வானத்தில் உள்ள வானவர்களுக்கு அது அறிவிக்கப்படும் என்ற இந்த செய்தி. எனவே அல்லாஹுவை இங்கெல்லாம் தஸ்பீஹ் செய்வதை நாம் பார்க்கின்றோம். அப்ப எனவே இதெல்லாம் அரிசை சுமக்கும் வானவர்கள் தொடர்பான சில செய்திகள், அரிசை சுமக்கும் வானவர்கள் தொடர்பான சில செய்திகள். இதுல மற்றொரு ஹதீஸில் நீங்கள் பார்க்கலாம். அபூதாவுதுல நாலாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஏழாவது வருகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்ட ஒரு செய்தியை ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். அல்லாஹ் எனக்கு அந்த அரிசை சுமக்கக்கூடிய வானவர்களில் ஒருவரை பற்றி உங்களுக்கு சொல்வதற்கு எனக்கு அனுமதி வழங்கினான், அல்லாஹ் எனக்கு அனுமதி வழங்கினான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதாவது அந்த அரிசை சுமக்கும் வானவருடைய அந்த காதுடைய அந்த சோனைக்கும் அந்த தோல் புயத்துக்கும் இடையில் உள்ள அந்த தூரத்தை எப்படி சொல்றாங்கன்னா, அது ஏழ்நூறு வருட தொலைவு, ஏழ்நூறு வருட அந்த தொலைவு என்று அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிட்டாங்கன்றா எவ்வளவு பிரமாண்டமானவர்களாக அந்த மலக்குகள் இருப்பார்கள், அல்லாஹ்வுடைய அரிசி எவ்வளவு பிரமாண்டமானதாக இருக்கும் என்பதையெல்லாம் நாம் இதிலே விளங்கிக் கொள்கிறோம். எனவே நறுமையான சகோதரர்களே, நாம் உங்களுக்கு அந்த சொல்லித்தந்த துவா, நரகை விட்டு ஒருவரை விடுதலை செய்யக்கூடிய அல்லாஹ் விடுதலை செய்கின்ற அந்த துவா, அதில் வந்து அந்த அதில் உள்ள வாசகங்கள்ல அல்லாஹுவை சாட்சியாக ஆக்கி, அல்லாஹ் உனது மலக்குகளை சாட்சியாக ஆக்கி, உனது அரசை சுமக்கும் மலக்குகளை சாட்சியாக ஆக்கி, அதே போன்று ஔஷிது மன்ஃபி சமாவாதி மன்ஃபில் அர்த், வானங்கள் பூமியில் உள்ளவற்றையெல்லாம் நான் சாட்சியாக ஆக்குகிறேன். சாட்சியாக ஆக்கி என்ன சொல்கிறோம் தான் முக்கியம். அன்னக அந்தல்லாஹு லா இலாஹ இல்லா அன்த் வஹ்தக லா ஷரீக லக் வஅஷ்ஹது வ அன்ன முஹம்மதன் அப்துக வ ரசூலுக வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துக வ ரசூலுக். சாட்சியாக ஆக்கி வணக்கத்துக்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, நீ தனித்தவன், உனக்கு எந்த ஒரு இணையும் இல்லை. இன்னும் வ அஷ்ஹது நான் சாட்சி சொல்கிறேன், அன்ன முஹம்மதன் அப்துக வ ரசூலுக், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உனது அடியாரும் தூதரும் என்று நான் சாட்சி கூறுகிறேன். எனவே அருமையான சகோதரர்களே, ஒருவருக்கு நரக விடுதலை கிடை கிடைத்து விடுமாக இருந்தால் அதை விட ஒரு பாக்கியம் வேறு எதுவும் இருக்க முடியாது. அல்லாஹ் ஒருவருக்கு நரக விடுதலை வழங்குகிறான் என்றால் அவருக்கு நரகம் ஹராமாக்கப்பட்டு விடுகிறது. எனவே இதை நாம் மூன்று முறை ஓதுவதன் மூலம் இந்த சிறப்பை நாம் அடைந்து கொள்ள முடியும். எனவே இந்த ரிவாயத்தை பொறுத்தவரை இது காலையிலும் மாலையிலும் ஓதக்கூடிய ரிவாயத்தாக வரல. அந்த ரிவாயத்துடைய தரம் சம்பந்தமான அதாவது விமர்சனங்கள் இருக்கின்றன. ஆனால் இது வந்து பொதுவாக வரக்கூடிய செய்தி. நாங்கள் பொதுவாக இதை ஓதலாம். ஒரு நாளைக்கு மூன்று தடவை ஓதுவதன் மூலம் இந்த சிறப்பை அடைந்து கொள்ள முடியும். எனவே நாம் ஓதி வர வேண்டிய பிரார்த்தனைகள்ல ஒரு முக்கியமான பிரார்த்தனையாக இது இருந்து கொண்டிருக்கிறது. எனவே நாம் இதை மரணமிட்டு ஒரு நாளைக்கு மூன்று முறை ஓதி வருவோம். அதனுடைய பொருளை நாம் சரியாக உணர்ந்து விளங்கி அந்த பொருள் நம்மிடம் என்ன எதிர்பார்க்கிறதோ, அதாவது தௌஹீத், ஏகத்துவம், அதை நாம் நிலைநாட்ட வேண்டும். அதான் இதில் மிக முக்கியமானது. ஏகத்துவத்தை, தௌஹீதை நிலைநாட்ட வேண்டும். நாம் சுன்னாவிலே பயணிக்க வேண்டும். அல்லாஹும்ம இன்னி உஷ்ஹிதுக வ உஷ்ஹிது மலாயிகத்தக வ ஹமலத அர்ஷிக வ உஷ்ஹிது மன் ஃபிஸ் ஸமாவாதி வ மன் ஃபில் அர்த் அன்னக அன்தல்லாஹ் லா இலாஹ இல்லா அன்த வஹ்தக லா ஷரீக லக் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துக வ ரசூலுக் என்பதுதான். எனவே அருமையான சகோதரர்களே, இதை நாம் மரணமிட்டு ஓதி வருவோம். அதே போன்று நரக விடுதலை பெற்ற, அல்லாஹ்வால் நரக விடுதலை கிடைத்த அவனது உன்னதமான அடியார்களில் நாம் நம்மை ஆக்கிக் கொள்வோமாக, அதற்காக அல்லாஹ்விடம் பிரார்த்திப்போமாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.